நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India எடுத்த திடீர் முடிவுனால ரஷ்யா வந்து இப்போ கடும் அதிர்ச்சியில இருக்காங்க நண்பர்களே. இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய இந்த முடிவுனால இன்னொரு நாடு வந்து இப்போ கொண்டாட்டத்துல இருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அனல் பறக்க விட்டுருக்காங்க ரஷ்யா. இனி தொட்டா அவ்வளோதான் அப்படின்னு யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்துல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு முக்கியமான ஒப்பந்தம், ஒரு முக்கியமான ஆயுதம் சம்பந்தமாக ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா தவறாமல் உடனடியாக இப்போவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் லேட்டஸ்டான அப்டேட்டுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ரஷ்யாவுடைய மிகப்பெரிய இரண்டு கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மேலே கடந்த வாரம் வந்து அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. ரஷ்யாவிடமிருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெயை சலுகை விலையில நம்முடைய நாடு வாங்கிட்டு வரும் நிலையில இது வந்து சிக்கலை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ரஷ்யா கிட்ட இருந்து புதிய கச்சா எண்ணெய் கொள்முதல் தொடர்பான ஒப்பந்தங்கள் திடீரென நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது ட்ரம்ப் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கறாங்க. அமெரிக்கா வந்து ரஷ்ய நிறுவனங்கள் மேல தடை போட்டுச்சு இல்லையா, இந்த தடை தான் இப்ப ஆட்டத்தையே மொத்தமா மாத்தி விட்டது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்பும் கூட பல ரஷ்ய நிறுவனங்கள் மீது கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த புதிய தடை சர்வதேச வர்த்தகத்தை சிக்கலானதாக மாற்றிவிட்டது. இதனையடுத்து இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் பணம் செலுத்துறதுல சிக்கல் வந்து எழுந்திருக்கு. இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் எண்ணெய் சப்ளையர்கள்ட்டேருந்து தெளிவான விளக்கம் கிடைக்கும் வரைக்கும் காத்திருக்க போறோம் அப்படின்னு சுத்திகரிப்பு ஆலைகள் முடிவு செஞ்சுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிச்சயமற்ற நிலை காரணமாக சில சுத்திகரிப்பு ஆலைகள் தங்களுடைய உடனடி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக ஸ்பாட் சந்தையை வந்து நாடிட்டு வர்றாங்க. இதுக்காக ஏற்கனவே இந்தியன் ஆயில் கார்பரேஷன் புதிய டெண்டரை வெளியிட்டிருக்கு. அதே போல நாட்டின் மிகப்பெரிய தனியார் சுத்திகரிப்பு நிறுவனமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் ஸ்பாட் கொள்முதலை வந்து அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா யுக்ரைன் போர் காரணமாக ரஷ்யாவுடைய மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்களான லூகோயில் மற்றும் ரோஸ்நெஃப்ட் ஆகிய நிறுவனங்கள் மேல அமெரிக்கா கடந்த வாரம் புதிய தடைகளை விதிச்சிச்சு. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்து இந்த நிறுவனங்கள் மேல கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்த நிலையில அந்த லிஸ்டில் அமெரிக்காவும் இணைஞ்சிச்சு. இந்த புதிய கட்டுப்பாடுகள் தான் இந்திய நிறுவனங்களை மறுபரிசீலனை செய்ய வச்சிருக்கு. இது தொடர்பாக எண்ணெய் கொள்முதலில் ஈடுபட்டிருக்கும் அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, தடை செய்யப்பட்ட நிறுவனங்களுடன் தொடர்புடைய பல சரக்கு கப்பல்களுடைய கொள்முதல் ரத்து செய்யப்பட்டிருக்கு. பொருளாதார தடை காரணமாக அந்த நிறுவனங்கள் அல்லது அதன் இணை நிறுவனங்களுக்கு பரிவர்த்தனைகளை செய்யவும் வங்கிகள் வந்து மறுக்கிறாங்க. இதனால பணம் செலுத்துறதுலையும் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இதன் காரணமாக தான் ஒரு தெளிவு ஏற்படும் வரைக்கும் கொள்முதலை நிறுத்தி வைக்க நாங்கள் முடிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதே போல மற்றொரு சுத்திகரிப்புத்துறை அதிகாரி இது தொடர்பாக என்ன சொல்றாருன்னா, தடை செய்யப்படாத இடைத்தரகர்கள் மூலம் எண்ணெய் வாங்க முடியுமா அப்படிங்கிற குறித்து ஆலோசனை செஞ்சுட்டு வர்றோம். இதுக்கான ஆப்ஷன்களை ஆராய்ஞ்சிட்டு வர்றோம். அரசு மற்றும் சப்ளையர்களிடமிருந்து தெளிவு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் வந்து புதிய ஆர்டர்களை வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுக்ரைன் போர் தொடங்கினதுக்கு அப்புறம் உலகின் பல நாடுகள் ரஷ்ய எண்ணெய் வாங்க மறுத்தாங்க. அப்போதிலிருந்தே இந்தியா தான் ரஷ்ய எண்ணெயை அதிகமாக வாங்கிட்டு வர்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் மிகப்பெரிய இந்திய நிறுவனமாக ரிலையன்ஸ் வந்து இருக்கு. சர்வதேச தடைகளுக்கு ஏற்ப நடவடிக்கையை மாற்றியமைக்கும் அதே நேரம் தற்போது இருக்கும் சப்ளையர்களுடனான உறவை தொடர விரும்புவதாக ரிலையன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தடை காரணமாக ரிலையன்ஸ் நிறுவனம் அதன் முக்கிய ரஷ்ய பார்ட்னரான ரோஸ்நெப்ட் நிறுவனத்திடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்கள்ல இந்தியா தினமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பேரல் ரஷ்ய கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செஞ்சதாக சர்வதேச எரிசக்தி ஏஜென்சி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ரஷ்யாவுடைய மொத்த ஏற்றுமதியில சுமார் நாற்பது சதவீதமாகும். இருந்தாலும் விநியோக சிக்கல், தள்ளுபடி குறைவது உள்ளிட்டவை காரணமாக கடந்த சில மாதங்களாகவே ரஷ்ய இறக்குமதி தொடர்ந்து குறைஞ்சிட்டு வருது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான காலத்துல இந்தியாவுடைய ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி எட்டு புள்ளி நாலு சதவீதமாக குறைஞ்சிச்சு. மறுபக்கம் மத்திய கிழக்கு மற்றும் அமெரிக்காவிலிருந்து வரும் கொள்முதல் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. மேலும் இது தொடர்பாக கச்சா எண்ணெய் கொள்முதல் பிரிவின் அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, தற்போது ரஷ்ய நிறுவனங்கள் வந்து கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இதனால பண பரிவர்த்தனையில சிக்கல் இருக்கு. அதனால கச்சா எண்ணெய் கொள்முதல்ல மாற்று திட்டத்தை எடுக்க வேண்டிய நிலை வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கிடைத்த வெற்றியாகவே இது பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ரஷ்யாவை மொத்தமாக முடக்கி யுக்ரைன் போரை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் ட்ரம்ப்புடைய குறிக்கோளாக இருக்கு. இதனால தான் நம்முடைய நாடு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா நம்முடைய நாடு கேட்கல. அமெரிக்காவை விட நம்முடைய நாட்டுக்கு ரஷ்யா தான் நட்பு நாடு. இதனால ரஷ்யாவை நம்முடைய நாடு கைவிடல. ட்ரம்ப்புடைய மிரட்டலுக்கு நடுவே கூட நம்முடைய நாடு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து வாங்கினாங்க. இதனால கோபமான ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரிகளை விதிச்சாரு. இப்போது நம் நாடு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் விஷயத்துல புதிய ஒப்பந்தத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறது. இதனால ட்ரம்ப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அணுசக்தியால் இயங்கும் புரேவெஸ்னிக் அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை ரஷ்யா வந்து வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சிருக்காங்க. இதை எந்த வகை வான் பாதுகாப்பு ஏவுகணையாலும் நடு வானில தடுத்து அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா வந்து nine M seven three zero Burevestnik அப்படிங்கிற அணுசக்தி கொண்ட ஏவுகணையை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகம் செஞ்சாங்க. சக்தி வாய்ந்த ஏவுகணை தயாரிப்பு திட்டத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிற ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியேறினாங்க. இதனையடுத்து நேட்டோ படைகள் விரிவுபடுத்தப்பட்டது. அமெரிக்காவுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணை திட்டங்களும் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. இதனையடுத்து தான் nine M seven three zero Burevestnik அப்படின்னு சொல்லப்படுகிற அணுசக்தி ஏவுகணையை ரஷ்யா அறிமுகம் செஞ்சாங்க. இது அமெரிக்காவுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணை திட்டத்துக்கான ரஷ்யாவுடைய பதிலடி நடவடிக்கை அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த ஏவுகணையை எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செலுத்த முடியும், இது பறந்து செல்லும் பாதையையும் கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நிலையில தான் இந்த ஏவுகணையை ரஷ்யா வந்து கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி பரிசோதனை செஞ்சிருக்கு. இந்த ஏவுகணை வானில சுமார் பதினஞ்சு மணி நேரம் பறந்து பதினாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்றதாக ரஷ்ய ராணுவ தளபதி ஜெனரல் வலேரி கெராசிமோவ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சோதனை வெற்றிகரமாக முடிந்ததை அடுத்து யுக்ரைன் போரை நடத்தி வரும் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பேசியிருக்கிறாரு. போர்க்கால சீருடை அணிந்து பேசிய புட்டின் அவர்கள், இது போன்ற சக்தி வாய்ந்த ஏவுகணை உலகில் எந்த நாட்டிடமும் இல்லை, இது போன்ற ஆயுதத்தை உருவாக்குவது சாத்தியமில்லை அப்படின்னு ரஷ்ய நிபுணர்கள் முன்பு சொன்னாரு. ஆனா தற்போது இந்த முக்கிய பரிசோதனை வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு பெருமிதத்துடனும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் யுக்ரைன் போர் நிறுத்தத்தை கொண்டு வர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் கடும் நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு. இந்த நேரத்துல ரஷ்யா வந்து அணுசக்தி ஏவுகணையை பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் அதிபர் புட்டின் அவர்கள் விடுக்கும் எச்சரிக்கையாகவே இது வந்து கருதப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் ரஷ்யாவுடைய Sukhoi super jet S J hundred அப்படிங்கிற விமானங்களை தயாரிக்கிறதுக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ரஷ்யாவுடைய நிறுவனமான யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷனுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கு. Sukhoi super jet S J hundred அப்படிங்கிறது ரஷ்யாவில் உருவாக்கப்பட்ட ஒரு இரட்டை இன்ஜின் கொண்ட குறுகிய தூர பயணிகள் விமானம். இதுக்கு முன்னாடி வந்து சுகோய் சூப்பர் ஜெட் ஹண்ட்ரட் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த ஜெட் விமானங்கள்ல இருநூறுக்கும் மேற்பட்டவை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு உலக அளவுல பதினாறுக்கும் மேற்பட்ட வணிக விமான நிறுவனங்களால் இயக்கப்படுது. இந்த விமானம் நூத்தி மூணு பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடியது. தோராயமாக மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் பறக்கும். இந்த நிலையில தான் இந்தியாவுடைய மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ரஷ்யாவுடைய யுனைடெட் ஏர்கிராஃப்ட் நிறுவனம் இணைஞ்சு எஸ் ஜே ஹண்ட்ரட் பயணிகள் விமானங்களை தயாரிக்கும் வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. இந்த பயணிகள் விமானம் உள்நாட்டு பயணத்துக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முடிவடைந்த Avro H S seven four eight திட்டத்துக்கு அப்புறம் இந்தியாவில் முழுமையான பயணிகள் விமானம் தயாரிக்கப்படுறது இதுவே முதல் முறை அப்படிங்கிறதுனால எஸ் ஜே ஹண்ட்ரட் திட்டம் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வரும் டிசம்பர்ல இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டுக்காக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தருவதற்கு முன்னதாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. உலகளாவிய புவிசார் அரசியல் பதட்டங்கள் நீடித்தாலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை இந்த ஒப்பந்தம் பிரதிபலிக்குது. ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அமெரிக்கா இந்தியாவுக்கு அதிக வரி விதித்த போதிலும் இந்தியா ரஷ்யாவுடனான உறவை வலுப்படுத்த விரும்புறாங்க அப்படிங்கிறத இந்த புதிய ஒப்பந்தம் எடுத்துரைச்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.